தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினதை படிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் தங்கள் வாயினால் தம்மை ஆண்டவர் என்று அறிக்கை செய்கிறார்களோ, தங்கள் மனதில் அவரை உண்மையாய் விசுவாசிக்கிறார்களோ, அவர்களை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பி அவர்களுக்கு நித்திய ஜீவனை அருளுகிறார் என்பதை கூறுகிறார். நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே எழுதியுள்ளார். வேதாகமத்தில் விசுவாசிக்கிற எவனும் வெட்கப்பட்டு போக மாட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. யூதர்கள், கிரேக்கர்கள் யாராயிருந்தாலும் எல்லாருக்கும் அவரே ஆண்டவர், எந்த வேறுபாடும் இல்லை. விசுவாசிக்கிற எல்லாரும் ரட்சிப்பை பெறுவார்கள். ஆண்டவரை விசுவாசிக்கிறதும் அறிக்கை செய்வதும் அவர் நாமத்தை ஏற்றுக்கொள்வதுமே ரட்சிப்பின் வழியாகும். அவரே சர்வ மனுக்குலத்தின் பாவத்திற்கான தண்டனையை தாமே ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பை உண்டு பண்ணி இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவனொருவன் மனுஷர் முன்பாக என்னை அறிக்கையிடுகிறானோ அவனை நானும் பரலோக பிதாவின் முன்பாக அறிக்கையிடுவேன் என்கிறார். அவ்வாறே எவனொருவன் மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறானோ அவனை நானும் பரலோக பிதாவின் முன்பாக மறு மறுதலிப்பேன் என்கிறார். யாரெல்லாம் இவ்வுலகில் மனுஷர் முன்பாக இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் பரலோகில் தேவன் முன்பாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அவ்வாறே நீங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.